Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம ஹேங்கர் கலெக்ஷன் சாரீஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் ஹாய்க்கா, ஹேங்கர் கலெக்ஷன்ஸில்
எல்லா கஸ்டமரும் என்னை கேட்குறாங்க.
ஸோ நிறைய கஸ்டமர் வந்து கேட்குறாங்களா?
ம்.
சரி சரிங்கக்கா, சரி சரி. நிறையா பேர் வந்து அந்த கடை வந்து கேட்குறாங்களாம். ஸோ கண்டிப்பாக வாங்க, மதுரை Naachiyars வாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து டெய்லி புது புதுசாக என்ன கலெக்ஷன்ஸ் வந்துருக்கோ எல்லாத்தையுமே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் வேர் சாரீஸ் 200 அந்த ரேஞ்சஸில், 290 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய பூனம் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லைட் கலர் சாரீஸ் நிறையா வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் எடுக்கலாம். குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்ஸ் வர மாதிரியான, நம்ம குட்டி குட்டியாக ஷைனிங்காக இருக்கிற மாதிரியான, ஒரு குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வர மாதிரியான பூனம் சாரீஸ் பார்த்துட்ருக்கோம். நல்லா கூல் பூனமில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. குட்டி குட்டியாக வந்து இது அந்த ஷிம்மரி லுக் வர்றதுக்காக இப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ இது டிசைன் செம்மையாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ ஃபேவரட் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம் பிடிச்சது எல்லாத்தையுமே. ஸோ அழகான லாவெண்டர் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ 295 தான். பட் ரொம்ப சாஃப்டாக இல்லை, குவாலிட்டியும் பிடிக்கணும் இல்லையா?
இன்னைக்கு தம்பியை கூட்டு வரலையா?
ஸோ அடுத்த சாரீ, ஸோ நல்லா பிரைட்டனிங்கான ஒரு கலராக இருக்குது. ஸோ இந்த டிசைனும் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஸோ இது எல்லாமே அப்படியே செட்டாக இருக்குது. இப்போ தான் புது செட் எடுத்து மாட்டியிருக்காங்க போல், அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து ஒரு கலர் நமக்கு பிடிச்சதை எடுக்கலாம். ஸோ இதில் ப்ளூ நல்லா இருக்குது. ஏற்கனவே நம்ம ப்ளூ தான் எடுத்து வச்சுருக்கோங்க. ஸோ ப்ளூ வேணாம், இந்த க்ரீன் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து இந்த கலர் அழகாக இருக்குது. ஸோ இந்த சாரீ,
நல்லா இருக்குல்ல?
ஆமாம். ஸோ 4 சாரீ நம்ம மைல்டு ஸ்டோன் ஒர்க்ஸாக எடுத்து வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து அடுத்த பேட்டர்ன் ஆஃப் சாரீங்க. ஸோ இதில் பார்த்ததில் வந்து லைட் லைட்டாக அங்கங்கே ஸ்டோன் ஒர்க்ஸ் இருக்கக்கூடியது. இது லாவெண்டர் வந்து நல்லா இருக்குங்க, பட் கொஞ்சம் சாஃப்டாக இல்லை. லைட் கலர் ஒன்று பார்த்துருவோமா? லைட் கலர் ஒன்று. ஸோ வாங்க இதில் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காட்டுங்கக்கா.
இங்க வாங்க.
ஸோ இதில் வந்து நமக்கு பிடிச்ச கலர்ஸ் எடுத்திருக்கோம். இது பிரைட்டனிங்கான இந்த கலரையும் எடுத்துக்கலாம். இந்தாங்கக்கா.
இதுவா 290.
ஸோ 290 ரூபாய் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ்.
அங்கிட்டு போயிடுவாங்க, இங்கிட்டே போயிடுவாங்க.
நான் எங்கிட்ட ஃப்ரீயாக இருக்குக்கா. ஸோ வாங்க, ஃப்ரீயான பக்கம் வந்தாச்சு நம்ம. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எல்லாமே 290 ருபீஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸுங்க. பிரைட்டனிங்கான ஒரு லுக் இருக்கக்கூடிய சாரீ, லைட் கலர் பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரியான சாரீ 290 தான்.
சுடிதார் நல்லா இருக்கு.
எல்லோ க்ரீன் இந்த காம்பினேஷனில் வருது. இது இந்த லாவெண்டர் கலருக்காக எடுத்தேங்க. இது பாருங்க.
வாங்க.
மாற்றி மாற்றி
எல்லாம் லைட் ஷேடட் இருக்கக்கூடிய சாரீஸ். 290னா ரொம்பவே பரவாயில்ல. இது எல்லாமே 290 கலெக்ஷன்ஸுங்க. ஸோ ஒரு ஆனியன் பிங்க், இது லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன். ஸோ இதுதாங்க லாஸ்ட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக ஃபஸ்ட்டு நான் எடுத்த சாரீ இதுதான். ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். எனக்கு பிடிச்சி நான் எடுத்த சாரீஸ் ஹேங்கர்லேருந்து. ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். காட்டுங்கக்கா,
ம் உன் சுடிதார் இன்னைக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் பார்க்கலாம். லைட் ஷேட் பேக்ரவுண்டுங்க. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள்.
நல்லா இருக்கு.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். எல்லாமே லைட் ஷேடட் தான் இருக்குது டிசைனில். இது வந்து ப்ளவுஸ், இது முந்தான. இந்த சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள், ஃப்ளாரல் டிசைன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது லாவெண்டர் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதுலேயும் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து நல்லா அந்த ஷிம்மரி அங்கங்கே வந்து அந்த ஷிம்மரிக்கு குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸு,
இதுதானே
முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள்.
இந்த பக்கம் வரும். இந்த
எல்லாமே 295 ருபீஸ்ங்க. நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நார்மலாக இருக்க பூனம் சாரீஸோட இது அங்கங்கே அந்த கிளிட்டரி ஒர்க் வச்சுருக்கனால கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது, அவ்வளோதாங்க வித்தியாசம். அடுத்த கலர் பார்க்கலாம். மைல்டு ஒரு ஷேடட் இருக்கக்கூடிய ஒரு saree. Green, yellow, mild pink இந்த காம்பினேஷனில் வருது. இது வந்து ப்ளவுஸு,
முந்தான
இது முந்தான. சாரீ உள்ள ஃப்ளவர் டிசைன் பாருங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது நல்லா பிரைட்டனிங்கான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான. இந்த சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் நல்லா அந்த ப்ளூ நல்லா பிரைட்டனிங் அழகாக தெரியுது. ஆமாக்கா, சூப்பராக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம்.
மாமி சேர் அங்கேயே வச்சுங்க, முன்னாடி இருக்கும்
ஸோ இதுதான் எனக்கு ஃபேவரட்டாக பிடிச்ச எடுத்த சாரீ. இது ப்ளவுஸு, இது முந்தானை, இது சாரீ உள்ள ஃப்ளவர் டிசைனுங்க. இதில் வந்து உங்களுக்கு கிளிட்டரி ஸ்டோன் ஒர்க்ஸ் எதுவும் இல்லை.
இல்ல எடுக்கல பாருங்க.
ஸோ அடுத்து வந்து லைட் ஷேட் வந்து பேக்ரவுண்டில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் வருது.
290 ரூபா வரும் மாமி.
இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை.
290 ரூபா. இதை எடுத்து வைக்கவா?
சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி லீஃபி டிசைன், ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க, குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்கோட. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரியான வெரைட்டிஸ் தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இதை எடுத்து வைக்கவா மாமி?
ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. பூனம் சாரியாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த செமி சில்க் சாரீ, சாஃப்டி குபேரப்பட்டு, இந்த மாதிரி சாஃப்டி கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், டோலா சில்க்கு. ஸோ இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ். இது பாருங்கள், rain model saree, ikat model saree, சும்மா சாஃப்டி கலெக்ஷன்ஸ்லேயே நிறையா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டு லுக்கில் இருக்கக்கூடிய சாரீஸ். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரெகுலர் வேர் சாரீஸ் தாங்க.
உங்களுக்கு பர்ச்சேஸ் வரலையா? ரம்ஜான் பர்ச்சேஸ்.
ஸோ இந்த மாதிரி லோ ரேஞ்சஸில் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம Naachiyars இல் ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுலேயுமே நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான ஹேங்கர் கலெக்ஷன்ஸ், புது புது அரைவல்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேங்க. அது வரைக்கும் டாட்டா, பபாய், டேக் கேருங்க. பாய் பாய்க்கா.
பாய். அதை.